மறைந்த நாகப்பட்டினம் எம்பி செல்வராஜ் உடல் அவரது வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் 21 குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே சித்தமல்லி கிராமத்தில் மறைந்த நாகை எம்பி செல்வராஜ் உடலுக்கு முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று எம்பி செல்வராஜ் உடலுக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். முன்னதாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் MP TR Balu, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா. முத்தரசன், தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, Tiruppur MP K. Subrayan உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து எம்பி செல்வராஜ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்திய பின்னர் இறுதி சடங்குகள் முடிந்து அவரது வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் தமிழக அரசு சார்பில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், வருவாய் கோட்டாட்சியர் கீர்த்தனாமணி ஆகியோர் தலைமையில் 21 குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. செல்வராஜ் உடலை பார்த்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கதறி அழுத சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டனர்.
Reload. Reload. Fire! Reload. Fire!
Guard of Honor, ceasefire unload. Guard of Honor, order, arms. 1, 2, 3, 4, 2, 3, 4. Guard of Honor, 26, order, left, fix.
பாக்கி பேர் மேலே ஏறு.
தம்பி, ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
கொஞ்சம் நவுந்துரு தம்பி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.